வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சக நடிகைக்காக ஒரு பிரபல நடிகர் செஞ்ச தியாகத்தை பற்றி தான் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை மட்டும் இல்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் இருந்தவர் தான் நடிகர் வி கே ஆர்னே சொல்லலாம். இவங்களோட முழு பெயர் வி கே ராமசாமி என்பது. தமிழ் சினிமாவில் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து இன்றைக்கி நூற்றாண்டு தொடக்கத்து வரைக்குமே கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வருடம் அஞ்சு தலைமுறைகளோடு இணைஞ்சு நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. வி கே ராமசாமி அவர்கள் விருதுநகரில் பிறந்திருக்காங்க. இவங்களோட உண்மையான பேர் கந்தன் ராமசாமி. சின்ன வயசுலேருந்தே காமராஜர் மேலே ரொம்ப அன்பாக இருந்ததுனால சுதந்திர போராட்டத்துலேயும் ஈடுபட்டிருக்காங்க. இது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். அதே நேரம் சினிமா மேலேயும் தீராத ஆசை இருந்திருக்கு. இதனால் வி கே ராமசாமி தன்னோட ஏழு வயசுலேயே நாடகங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட பதினஞ்சு வயசில் தியாக உள்ளம் கொண்ட நாடகத்தில் பேங்கர் சண்முகன்ற பிள்ளை வேடத்தில் நடிச்சிருக்காங்க. நாடகத்தை பார்த்த ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு நாடகமும் வி கே ராமசாமியோட நடிப்பும் பிடிச்சு போயிருச்சு. அடுத்த ஆறு வருஷம் கழித்து பட தயாரிப்பில் இறங்கிய ரவி மெய்யப்ப செட்டியாரோட முதல் படத்துலேயே தியாக உள்ளங்கிற நாடகத்தோட உரிமையை வாங்கி நாம் இருவர்ன்ற பெயரில் சினிமாவாக்கியிருக்காங்க. இந்த நாம் இருவர் படத்தில் வி கே ராமசாமிக்கு நாடகத்தில் நடித்த அதே பேங்கர் சண்முகம் பிள்ளை வேடம் கொடுத்துருக்காங்க. சினிமாவில் கதாபாத்திரத்துக்கு இன்னும் அதிக வயசு, அதாவது அறுபது வயசு, வளர்ந்த கடா மாதிரியான ஒரு பையனோட தந்தை. இந்த அறுபது வயசு கிழவர் வேடத்தை வி கே ராமசாமி செஞ்சு திரையில் அறிமுகமானப்ப அவரோட உண்மையான வயசு இருபத்தி ஒன்று. இதுக்கப்புறம் வி கே ராமசாமி ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நடிகர் எம்ஜிஆரை தொடங்கி சிம்பு வரைக்கும் தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரங்கள் எல்லாரோடையுமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. வி கே ராமசாமி ஒரு நாடக நடிகராக இருந்தப்ப அவருக்கு கீழே நடித்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். பின்னால் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் வலம் வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் கமல் ரஜினிக்கு ரொம்பவே நெருக்கமான வி கே ஆர் அவர்கள். குறிப்பாக கமலை போலவே சினிமாவை நேசித்த வி கே ராமசாமி அவர்கள் சினிமாவில் சம்பாதிச்சதை விட சினிமாவிலே முதலீடு செஞ்சு பல படங்களை தயாரிச்சிருக்காங்க என்பது பலருக்கும் தெரிஞ்ச ப உண்மைன்னே சொல்லலாம். இப்படியாக இருக்கும்போது நடிகர் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டதுனால சிறைவாசம் போனாங்க எம் ஆர் ராதா அவர்கள். அந்த தருணத்தில் நாடகங்கள்லேருந்து மீண்டும் நடிக்க வந்து பிள்ளைகளை வளர்த்து வந்தாங்க ரமணி அம்மாள். ஒரு கட்டத்தில் வி கே ராமசாமியோட நாடக குழுவிலும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ரமணி அம்மாளோட வாழ்க்கை சூழல் துயரங்களெல்லாம் பார்த்துட்டு அவர் காதல் வயப்பட்டு வி கே ராமசாமி ஒரு கட்டத்தில் அவங்கக்கிட்ட காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க. துணை இல்லாமல் பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்த ரமணி அம்மா தன்னோட குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி நினச்சி வி கே ராமசாமியோட காதலையும் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களோட இரண்டாவது மனைவியாகவும் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமா ரமணி அம்மாளோட ரெண்டு மகன்களையும் வளர்த்துருக்காங்க. ரெண்டு பேரையும் தன்னோட தத்து பிள்ளைகளாக அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் தனக்கு வாரிசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரமணியோட மகன்கள் ரெண்டு பேருக்குமே விகேஆர் ஒரு காட்ஃபாதராக இருந்திருக்காங்க.
கடைசி வரைக்குமே ரெண்டு பேரையுமே தன்னோட பிள்ளைங்களாவே பாவிச்சு வளர்த்து வந்திருக்காங்க விகேஆர் அவர்கள். இதில் மூத்த மகன் ரகு விக்னேஸ்வரர், ரெண்டாவது மகன் சுந்தரபாண்டியன்.